அக்டோபர் 1 செவ்வாய்க்கிழமை. அறியப்படாதவர்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெறச் சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். எபிரேயர் 11:35. நம்முடைய வேதம் ஒரு பொக்கிஷமாகும். அந்த பொக்கிஷமான வேதத்திலே ஆயிரக்கணக்கான பெயர்களை பார்க்கிறோம். ஆண்களின் பெயர்கள், பெண்களின் பெயர்கள், பிறப்பதற்கு முன்பாக பெயரிடப்பட்ட பெயர்கள், இஸ்ரவேலரின் பெயர்கள், புறஜாதி மக்களின் பெயர்கள் என பல வகை பெயர்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. அதே நேரத்தில் கர்த்தரை பிரியப்படுத்தி நமக்கு முன்மாதிரியாக விளங்கின தேவ ஊழியர்களின் பெயர்களும் விசுவாசிகளின் பெயர்களும் கூட அவர்களுடைய பெயர்கள் நமக்கு தெரியாவிட்டாலும் பரலோகம் அவர்களை கனப்படுத்துகிறது, மேன்மைப்படுத்துகிறது. மேலே உள்ள வசனத்தை வாசித்து பாருங்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெறச் சம்மதியாமல் பாதிக்கப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வேறு சிலர் யார்? அவர்கள் எங்கே வாழ்ந்தார்கள்? அவர்களுடைய சரித்திரம் என்ன என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு மேன்மையான உயிர்த்தெழுதலை பற்றிய அறிவு இருந்தது. பாடுகளை சகிக்கும் விசுவாசம் இருந்தது. உலக வாழ்க்கைக்கு பிறகு இருக்கும் நித்திய ராஜ்யத்தை குறித்த நம்பிக்கை இருந்தது. அவர்கள் தங்களுடைய ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடித்து மேன்மையான உயிர்த்தெழுதலுக்காக ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள். மேன்மையான உயிர்த்தெழுதல் என்றால் என்ன? கிறிஸ்துவைப் போல உயிர்த்தெழும் முதற் பலனான உயிர்த்தெழுதலே மேன்மையானது. வேதம் சொல்கிறது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. வெளிப்படுத்தின விசேஷம் 14:13. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் பெயர் எழுதப்பட்ட பரிசுத்தவான்கள் உண்டு. மொத்தம் 17 பெயர்கள் அங்கே குறிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பெயர் எழுதப்படாத பல பரிசுத்தவான்கள் மேன்மையான உயிர்த்தெழுதலில் பங்கு பெறும்படி விடுதலை பெறச் சம்மதியாமல் பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இவர்களுடைய பெயர்கள் இன்று நமக்கு தெரியாமல் போனால் நித்தியம் அதை அறியும் ஜீவ புஸ்தகம் அதை குறித்து வைத்து சாட்சியிடும். இன்றைக்கு பிரசித்தி பெற்ற பெரிய ஊழியக்காரர்களுடைய பெயர்கள் சுவரொட்டியிலே பெரிய எழுத்தில் அச்சிடப்படுகிறது. ஆனால் பெயர் அறியப்படாமல் கிராமங்களிலும் பட்டி தொட்டிகளிலும் உண்மையும் உத்தமமுமாய் ஊழியம் செய்கிற நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் உண்டு, நீதிமான்கள் உண்டு, பரிசுத்தவான்கள் உண்டு. உலகம் அவர்களை அறியவில்லை. ஆனால் பரலோகம் அவர்களை அறிந்து மேன்மைப்படுத்துகிறது. அநேகர் ஏழ்மையில் இருக்கும் ஊழியர்களை கண்டுகொள்வதே இல்லை. ஆனால் கர்த்தரோ, இந்த பெரியவர்களில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லாமல், இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றே குறிப்பிட்டுள்ளார். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரும் பரலோகமும் உங்களை கனப்படுத்தும்படி உங்களை கிறிஸ்துவுக்குள் மறைத்துக் கொள்ளுங்கள்.
நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்று அறிக்கையிடுங்கள். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு 18:10.